ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கலியுகமதில் ஜீவித்திருக்கும் அனைத்து ஜீவன்களும் உயர்நிலை பெற வேண்டும் என்று நல் ஜீவ ஆத்மாவாய் இருந்த வாலை சித்தன் இன்று சிவஸ்வரூபமாய் இகலோகமதில் வாழும் குருவாக வையகமதில் மான் வாழும் மானிட உருகொண்டு வந்து அவதரித்து யுகமாற்றமதை செய்கின்ற சித்தனே, அகமகிழ்வோடு உன்னை வாழ்த்த ஜனகன் யாம் வந்தமர்ந்தோம். ஜனகரென்று உரைக்கின்றார்கள் மாந்தர்கள் எம்மை என்று யாம் உரைத்து. உயர்நிலை கொண்ட சித்தனாய் உயர்மகா சித்தனாய் அனைத்து மாந்தர்களுடைய சிந்தைகளுக்குள் இருக்கின்ற உயர்களி என்ற நிலைதனை வேறறுக்கும் உயர் மருந்தாய் அவர்களுக்குள் நவபாஷாணங்களை கொட்டி அவர்களை உயர் ஞானவான்களாக மாற்ற அவர்களுடைய கர்ம வினைகளையும் தாங்கி நின்று அவர்களை காத்து நிற்கின்ற தன்னிகரில்லா சிவத்தின் அருள்வடிவு கொண்ட சித்தனே, அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். உமக்கு உயர்நிலை பெருநிலை அது பெருமகா நிலையாக இன்று கிட்டியிருக்கின்றது என்று மானிடர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அம்மானிடர்களுக்கு உயர்நிலை கொடுக்கத்தான் நீர் உயர்நிலை பெற்றிருக்கின்றாய் என்ற நிலைதனை அவர்கள் அறியாது அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நீர் பெற்ற நிலையை கண்டு பொறாமை கொண்டு நீர் கொண்ட அவதார நிலை என்று உரைக்கின்ற நிலையை மனம் ஏற்காது உம்மை இழிவாக காண்கின்ற மாந்தர்களெல்லாம் விலகி நிற்க, உம்மை நாடி வருகின்ற மாந்தர்கள் தம் வினை அது அகல வேண்டும் என்ற நிலை மட்டும்தான் உள்ளுக்குள் கொண்டு வருகின்றார்கள். சிலர் யுகமாற்ற நிலைக்கு எம்மால் இயன்ற சிறுநிலையை செய்கின்றோம் என்று வருகின்றார்கள். ஆனால் சிவசபையின் நோக்கம் என்பது அனைவரும் வாலை சித்தனாக மாற வேண்டும் என்ற நிலை. ஒரு சித்தனாக இருந்து தவமிருந்து பதினோராயிரம் யுகம் எவருக்கும் அறிவிக்கப்படாமல் ஆழ்ந்திருந்து தவத்தை மேற்கொண்டாயிற்று. பெற்ற பலனை இன்று யாவருக்கும் பகிர்ந்தளிக்க யாம் தயாராக இருக்கின்றோம். ஆனால் பெறுவதற்கு தான் மாந்தர்கள் தயாராக இல்லை என்று சித்தன் பொறுமை காத்து கொண்டிருக்க, வேல் பகிர்வுக்கு பின்பாக அதுபோன்ற உயர்நிலை கொண்ட மாந்தர்களும் உம்மை தேடி வருவார்கள். உம்மை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற மாந்தர்களும் அதுபோன்று உயர்நிலை கொண்டவர்களாக மாறி விடுவார்கள் என்ற நிலைதனை நாங்கள் கண்டிருக்கின்றோம். அந்நிலைதனை உணர வைத்த சித்தனே, அகமகிழ்ந்து ஜனகன் வாழ்த்துகின்றோம்.
பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துகின்ற அருள்ஞான சிவசித்தனாய் சிவத்தின் அருள்வடிவு சித்தன் என்று உரைத்திருக்கின்றோம். அந்நிலையில் இருக்கின்ற உயர்நிலை எதுவென்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் ஒவ்வொரு சீடனும். சிவமென்றால் என்ன, சிவத்திற்குள் இருக்கின்ற ஆற்றல் என்ன, சிவமென்பது அனைத்தும் அனைத்தும் சிவத்திற்குள் இருக்கின்றது என்ற நிலை அது ஒரு பெருநிலை. அந்நிலையை எல்லாம் உணர்கின்ற பொழுது அதை வெறும் வாய் வார்த்தையாய் உரைக்காது தமக்குள் இருக்கின்ற ஆன்ம நிலையினால் உணர்கின்ற பொழுது சித்தனின் நிலை என்னவென்று தெரியும். அந்நிலை உங்கள் சிந்தைக்குள் பதிந்துவிட்டால், நீங்கள் அதனை ஆன்ம ரீதியாக உணர்ந்துவிட்டால், உணர்கின்ற வேளைதனில் உங்களுக்குள் இரக்கம் வந்துவிடும். அது இறையாய் மாறி மாறி நின்றுவிடும் என்ற நிலைதனை இக்கணத்தில் உரைக்க வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் பெருநிலையாக பெற வேண்டுமென்றால் அதற்கு எந்நிலை செய்ய வேண்டும், அது எந்நிலையை பொறுத்தது என்று ஒவ்வொரு நிலையிலும் மாறுபடும். எனவே அனைத்து நிலைகளையும் பெருநிலையாக பெறுவதற்கு அவற்றையெல்லாம் விட ஒரு பெரிய நிலைதனை நினைத்து நீங்கள் அதனை நோக்கி செயல்களை ஆற்றுகின்ற பொழுது நீங்கள் நினைத்த மற்ற பெருநிலைகளெல்லாம் அதற்குள் அடங்கி உங்களுக்கு கிடைத்துவிடும் என்ற நிலை சூட்சம நிலை. அதுபோல் சிவமகா வாலை சித்தன் என்று அனைத்து மாந்தர்களையும் கல்கி அவதார நிலையாகவோ அல்லது உயர்ஞான சிவநிலைக்கு செல்கின்றவர்களாகவோ மாற்ற எண்ணி வரவில்லை. அவன் எண்ணி வந்ததெல்லாம் யுகத்தை மாற்ற வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு மாந்தனையும் மாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு மாந்தனையும் சித்தன் கண் வைத்து பார்த்து கொண்டிருந்தால் கண் கோடி போதாது சித்தனுக்கு இருந்த நிலை இருக்க, இன்று சித்தன் இவர்கள் அனைவரும் எதற்குள் இருக்கின்றார்கள்? கலியென்ற யுகத்திற்குள் இருக்கின்றார்கள். இப்பூகோளமதில் அமர்ந்திருக்கின்றார்கள். இவர்களை அனைவரையும் திருத்த வேண்டுமென்றால் எந்த நிலையின் மீது யாம் பற்று வைத்தால் இவர்கள் யாவற்றையும் ப பாவ நிலையில் இருக்கின்ற, பழி நிலையில் இருக்கின்ற, களி நிலையிலிருந்து அவர்களுடைய பாவங்களை எல்லாம் அகற்றி உயர் ஞானவனாக மாற்ற முடியும் என்ற நிலையை உணர்ந்த சித்தன் அனைத்து மாந்தர்களும் மாற வேண்டுமென்றால் அதற்கு யுகம் மாற வேண்டும். எனவே யுகமாற்றத்தின் மீது யாம் எம்முடைய முழு தவ ஆற்றலினை செலுத்துகின்ற பொழுது இன்று நேற்று நாளை வருகின்ற மாந்தன் என்று அல்ல, எக்காலத்தில் எம்மாந்தன் சபை நாடி வந்தாலும் சித்தன் இருக்கின்ற திசை நாடி வந்தாலும் சித்தன் உரைக்கின்ற உரையை தம் செவி ஒருமுறை கேட்கின்றவாறு அவன் நின்றிருந்தால் கூட அவன் அதன் மூலமாக புண்ணியங்களை பெற்று யுகமாற்றத்தில் அவன் கலந்து விடுவான். அது அவனை அறியாது அவன் செய்வான். அதற்கு காரணம் சித்தன் இத்தனை வருடங்கள், இத்தனை காலங்கள், இத்தனை யுகங்கள் செய்த பெரும் தவ புண்ணிய பேராற்றல் என்று யாம் அதனை உரைத்து, இந்நிலையில் இருக்கின்ற சூட்சமம் ஒவ்வொருவரும் தம்முடைய உயர்நிலை வேண்டுமென்றால் அதைவிட பெரும் உயர்நிலையில் இருக்கின்ற ஒரு நிலையின் மீது பற்று வைத்து மற்ற அனைத்து உயர்நிலைகள் என்று நீங்கள் நினைத்த அனைத்தும் உங்களை நாடி வருகின்றவாறு ஒரு பெருநிலை தன்னை நினைத்து அதனை நோக்கிய பயணத்தில் ஈடுபட வேண்டும். இன்று அப்பயணத்திற்கு எளிய நிலைகளாக அனைத்து சீடர்களுக்கும் இருக்க வேண்டிய உயர்நிலையின் நோக்கம் எதுவென்றால், ஒவ்வொரு சீடனும் யுகமாற்ற நிலையின் மீது பற்று வைக்கின்ற பொழுது யுகம் உங்கள் மீது கருணை கொண்டு யுக மாற்றத்தை செய்ய வருகின்ற செய்து கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் உங்கள் மீது பற்று வைத்து உங்களுக்குள் இருக்கின்ற பாவ நிலைகளை வேறறுத்து நீங்கள் உயர்நிலை என்று நினைத்து கொண்டிருக்கின்ற செல்வங்கள், கல்வி நிலைகள், அனைத்து ஆடம்பர நிலைகள், இகலோக நிலையில் உயர்வு நிலை, இறை நிலையில் உயர்வு நிலை என்று ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நீங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் மனம் வைத்து அதனை அடைய வேண்டும் என்று முயற்சி செய்யாது இவை அனைத்தும் எமக்கு வர வேண்டுமென்றால் யுகம் மாறினால் யுக மாற்றத்திற்காக யாம் பணி செய்கின்ற பொழுது எம் ஆன்ம நிலை உயரும். ஆன்ம நிலை உயர்ந்தால் செல்வ நிலையை யாம் தேட வேண்டியதல்ல, செல்வ நிலையை உருவாக்குகின்ற ஆற்றலே எம்மிடம் வந்து நின்றுவிடும் என்ற நிலை சூட்சம நிலை. இதுபோன்று ஒவ்வொரு நிலையும் இறை நிலையை அடைகின்ற பொழுது நீங்கள் இறையாக அனைத்தையும் உருவாக்குகின்ற நிலையில் அமர்ந்துவிட முடியும் என்ற நிலை இருக்க, அந்நிலை இன்று யுகமாற்ற நிலையை உயர்நிலையாக கொண்டிருக்கின்ற பொழுது நீங்களும் சிவமகா வாலை சித்தனின் திருச்சுவடிகளாக அமர்ந்து நிற்கின்ற பொழுது அந்நிலை மிக எளிதாக மாறிவிடும். எனவே யுகமாற்றம் மீது ஒவ்வொரு சீடர்களும் தம்முடைய நோக்கத்தை வைத்து செய்கின்ற பொழுது, செயலாற்றுகின்ற பொழுது அவர்களுக்கு உயர்வு நிலைகள் இகலோக நிலையிலும் இறை நிலையிலும் கிடைக்கும் என்ற நிலை இதனை இன்று இக்கணம் உன்னை வைத்து உரைக்க வைத்த சித்தா அகமகிழ்ந்து உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தன் ஒரு நோக்கம் தான் கொண்டான், யுகமாற்ற நோக்கம். அந்நோக்கத்தினால் அவன் இன்று எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் அவனுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. சித்தன் என்ன எமக்கு சிவம் அழைத்தால் வர வேண்டும் என்று வரம் கேட்டானா, அல்லது முருகன் அழைத்தால் வர வேண்டும் என்று வரம் கேட்டானா? அவன் நினைத்ததெல்லாம் யுகமாற்றம். அவ்யுகமாற்றம் என்ற ஒரு உயர் நோக்கத்தை கொண்டிருக்க இறையெல்லாம் இவனை நோக்கி இவனே இறையாக மாறி நின்று இவனுக்குள் அனைத்து இறையும் கலந்து நிற்கின்ற உயர்நிலை இன்று சித்தனுக்கு கிடைத்த பெருநிலை. இந்நிலை போல் யாவரும் உயர்நிலைகளாக யுகமாற்ற நிலை இதனை கொண்டிருக்கின்ற பொழுது இகலோக நிலையிலும் இறை ஆன்ம நிலையிலும் ஒவ்வொருவருக்கும் உயர்நிலை அவரவர்களுடைய உயர் நோக்கத்தின் மீது இருக்கின்ற பற்றின்பால் கொடுக்கப்படும். அது இன்று சிவசபை சிவமகா வாலை சித்தனின் மீது இருக்கின்ற இறை பற்று அவன் மீது கொண்டிருக்கின்ற அன்பென்ற அவா என்று யாம் உரைக்கின்றோம். அந்நிலையின் மூலம் ஒவ்வொருவரும் அடைகின்ற இறை பேராற்றலினை ஒவ்வொருவரும் பெறுகின்ற பொழுது அதற்கு ஈடான ஒரு களிமாந்தன் உங்கள் முன்பு வந்து நிற்கக்கூட இயலா அளவிற்கு உங்கள் ஆற்றல் புண்ணிய நிலையில் உயர்ந்திருக்கும் என்ற நிலை உண்மை ஊர்ஜிதமென்று இக்கணம் இதற்றை இவற்றையெல்லாம் உணர்த்த வைத்த சித்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். உரைத்த நிலையில் இருக்கின்ற சூட்சம நிலைதனை அமர்ந்திருந்து யோசிக்கின்ற பொழுது, ஆசிகளை மீண்டும் கேட்கின்ற பொழுது உள்ளுக்குள் இறை நூல் அது பதிலிடும் ஒவ்வொரு மாந்தர்களுக்கும் இவ்வாசியை கேட்கின்ற பொழுது என்ற நிலைதனை வாலை சித்தன் உணர்த்த யாமதனை உணர்த்தி அகமகிழ்ந்து ஒவ்வொரு நிலையாக உயர் உரைக்கின்றோம். உயர்வு நிலை எவர்களுக்கு எப்பொழுது எங்கு எந்நிலையிலெல்லாம் கிடைக்கும் என்று. ஒருவன் தன்னிலையை தாழ்த்துகின்ற பொழுது மிக எளிதாக உயர்வு நிலை கிடைத்துவிடும். தன்னிலையை ஆன்ம நிலைதனில் தாழ்த்த வேண்டும். தம்மை விட உயர்நிலை கொண்ட ஆன்மாக்கள் இருக்கின்றன, தவநிலையில் உயர்ந்த ஆன்மாக்கள் இருக்கின்றன. அதுபோல் தம்மை விட தவத்தில் குறைந்த ஆன்மாக்களும் இருக்கின்றன. எனவே இவற்றினிடம் போட்டியிடாது தாமும் உயர்நிலை கொண்டவனாக மாற வேண்டும். அதற்கு உயர்நிலை கொண்டவர்களே எமக்கு வழிகாட்டுங்கள் என்று சூட்சமத்தில் நீர் இறங்கி வேண்டுகின்ற பொழுது, இறையிடம் வேண்டுகின்ற பொழுது அதற்கான வழி கிடைக்கும். ஆனால் இன்று இறையே வாழும் குருவாக அமர்ந்திருக்கின்ற பொழுது சித்தனிடம் வந்து வேண்டி நெல்லுங்கள், எமக்கு உயர் ஆன்ம ஈக நிலை அது வேண்டும் என்ற நிலையில் அவ்வான்ம ஈகம் அது வருகின்ற பொழுது அனைத்து அண்ட பிரம்மாண்ட நிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆற்றலும் உங்களுக்குள் நீங்கள் இரக்கம் கொள்கின்ற பொழுது வந்து குடிகொண்டு விடும் என்ற நிலை இருக்க, அந்நிலையிலிருந்து வருகின்ற ஆற்றலின் மூலமாக இறைநிலையும் இகலோக நிலையும் சிறப்பானதாக செல்வ வளமிக்கதாக மாறியிருக்கும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு களிமாந்தனும் இன்று சிறிது காலத்திற்கு கிடைக்கின்ற இன்ப நிலைகளின் மீது அவா கொண்டு ஆசை கொண்டு, ஏன் இன்றிலிருந்து ஒரு பத்து வருடங்கள், இன்றிலிருந்து ஒரு பதினைந்து இருபது வருடங்கள் ஆனந்தத்தை தருகின்ற ஒரு சிறு நிலைகளின் மீது மட்டுமே அவன் அவா கொண்டு அவற்றின் மீது பற்று கொண்டு அவற்றை எவ்வாறு அடைய வேண்டுமென்று அவற்றை நோக்கி பயணித்து கொண்டிருக்க, அதற்கு பின்பு அவ் இருபது வருடங்கள் அதனை அடைந்த பின்பு அதற்கு பின்பாக கிடைக்கின்ற வெறுமை நிலைக்கு அவன் என்ன செய்வான்? அப்பொழுது மீண்டும் ஒரு நிலை. எனவே அப்பொழுது இருபது வருடங்கள் காத்திருந்து அவற்றை அனுபவித்தவன் மீண்டும் இருபது வருடங்களுக்கு ஒன்றை பற்றோடு அதில் ஆழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்று அவா கொண்டு அதற்கு முயற்சிப்பானா? அவனுடைய ஆன்ம ஆற்றல் குறைந்துவிடும் அல்லவா? அப்பொழுது அவனுடைய கால அளவை குறுக்கி கொண்டு எம்மால் அடுத்த ஒரு வருடத்திற்கு என்ன செய்ய முடியும், அடுத்த ஆறு மாதத்திற்கு எமக்கு எந்நிலை வேண்டும் என்று ஒரு சிறிய சிறிய நிலைகளாக வைத்து வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு செய்திருக்கின்றான் யமனிடம் அவன் அகப்படும் வரை. ஆனால் இன்று யமனையே தமக்குள் அகப்படித்து வைத்து கொண்டிருக்கின்ற வாலை சித்தனை உணர்ந்து அவனுடைய யுகமாற்ற நிலைக்கு பணியாற்றுகின்ற யுகமாற்ற நிலைக்கு பணியாற்றுகின்ற பொழுது எச்சீடனும் குறுகிய காலத்தில் இருக்கின்ற நிலைகளை தேட வேண்டியதல்ல. ஏனென்றால் நீங்கள் ஒட்டுமொத்த பிரபஞ்ச நிலைக்கு தேவையானவற்றையின் தேவையான யுகமாற்ற நிலையின் மீது பற்று கொண்டிருப்பதால் இக்குறுகிய கால நிலையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிலை அனைத்தும் மிக எளிதாக கிடைக்கின்ற நிலை உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய ஆன்ம ஈக நிலையில் வருகின்ற உயர் இறை ஆற்றலிலிருந்து பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துவிடும் என்ற நிலை உண்மை என்ற நிலைதனை உணர்த்தி, எனவே ஒவ்வொரு சீடர்களும் யுகமாற்ற நிலையின் மீது மட்டுமே கவனம் செலுத்தியிருந்தால் இறை இறை நிலையோடு இகலோக நிலையும் ஒவ்வொருவருக்கும் உயர்ந்துவிடும் மிக எளிய நிலைகளாக என்ற நிலைதனை மீண்டும் மீண்டும் மாறி மாறி உரைக்க வைத்த சித்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஏன் சிவசபையில் மட்டும் முன்பு உரைத்ததைதான் இன்றும் உரைக்கின்றார்கள், ஆனால் வேறு மாறி உரைக்கின்றார்கள் என்றால், அன்று உரைக்கின்ற பொழுது உங்கள் மனம் ஒரு நிலையில் இருந்தது, இன்று உரைக்கின்ற பொழுது அது வேறு நிலையாக மாறியிருக்கின்றது. ஆனால் எங்களுடைய அனைவரின் நோக்கமும் சித்தனுக்குள் அடங்கியிருக்கின்ற ஒவ்வொரு ஜீவ ஆத்மாக்களுடைய நோக்கமும் யுகமாற்றம் அந்நிலை. அதுபோல் சித்தனை நாடி வருகின்ற ஒவ்வொரு சீடர்களும் அந்நிலையை அடைய வேண்டும் என்ற நிலைக்காக தான் வெவ்வேறு நிலைகளில் யுகமாற்றம் அதை தான் நாங்கள் உரைத்து கொண்டிருக்கின்றோம். சிவசபை உருவாக்கப்பட்டதின் நோக்கமும் அதுதான் என்ற நிலைதனை அகமாற உரைக்க வைத்த சித்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். வாலைச்சித்தனின் அருள் வடிவு நிலை என்பது அது பெரும் வடிவு நிலை, அவற்றை உரைக்க எம்மாலும் இன்று இயலாது என்று ஜனகன் அதனை உறுதியாக உரைத்து, அவ்வாறு அவனுடைய பெருநிலையை மிக எளிய நிலையாக அவனுடைய ஆசி நிலைகளையும் அவன் உரை நிலைகளையும் இன்று அமர்ந்து கேட்கின்ற எளிய நிலையை பெற்றவர்கள் யாவரும் இறைநிலையை எளிய நிலையில் அடைவதற்கு நல் வழி கொண்டவர்கள் என்று யாம் உரைத்து, இந்நிலையை இக்கணமே பயன்படுத்தி கொண்டு இப்பிறவியிலேயே பிறவியில்லா நிலையில் அமர நிலைதனை அடைந்து விடுங்கள். அதற்கான ஆன்ம ஈக நிலையில் மனமதை இறக்கி விடுங்கள். இறங்குகின்ற பொழுது இறை உங்களுக்குள் இறங்கி நிற்கும். அப்பொழுது நீங்கள் இறையாக அமர்ந்து அமரனாக அமர்ந்து விடலாம். இல்லை என்றால் மீண்டும் பிறவிக்குள் மாய கலிக்குள் மீண்டும் மீண்டும் சிக்கி மறுபிறவி எடுத்து மறுபிறவிக்கு மறுபிறவி எடுத்து பல்வேறு பிறவிகள் கிளை பிறவிகளும் எடுப்பீர்கள். ஒரு பிறவி எடுத்த பின்பு அப்பிறவியில் உங்களுடைய கர்ம வினை தீய கர்ம வினை அதிகரிக்குமாயின் உங்களுடைய ஆன்ம நிலைதனை இருகூறு முகூறாக பிரித்து அமைத்து, ஏன் முப்பது நாற்பது கூறுகளாக பிரித்து வெவ்வேறு பரிமாணங்களில் உங்களை ஜீவிக்க செய்வார்கள். அவையெல்லாம் உங்களுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்கான நிலை. அவ்வாறும் திருந்தவில்லை, அதில் ஏதேனும் ஒரு பிரிவு முப்பது பிரிவுகளாக பிரித்து முப்பது பரிமாணங்களில் உங்களை பிறவி எடுக்க வைக்கின்ற பொழுது அதில் இருபத்தி ஒன்பது உயர்நிலையை அடைந்து விட்டன, ஒரு நிலை உயர்நிலையை அடையவில்லை, அது அகங்கார நிலையில் உயர்ந்து விட்டது என்றால் அதை மீண்டும் முப்பது கூறாக இருபது கூறாக பிரித்து அது எண்ணில்லா பிறவிகளுக்கு சென்று அடங்கிவிடும். எனவே இன்று ஒரு பிறவியாக சிவமகா வாலை சித்தனை நாடிய அருள் பிறவி நிலை என்பதை இதனை உணர்ந்து இன்று இப்பிறவியில் இவனை அடைந்த இந்நிலையிலேயே எமக்கு முக்தி வந்துவிட வேண்டும் என்று இவனுடைய யுகமாற்ற நிலைக்கு பணியாற்றுங்கள். உங்களுடைய அம்முக்தி நிலை ஆன்ம நிலையில் இருக்கின்ற அனைத்து தீய கர்ம வினைகளும் வேறறுக்க அவனே ஆற்றலினை கொடுப்பான். அதன் மூலம் தவ ஆற்றலோடு இணைந்த இறை ஆற்றலும் உங்களுக்குள் விருட்சமாய் வளர்ந்து நின்று, ஆதி இறைநூலும் விருட்சமாய் வளர்ந்து நின்று இகலோக நிலையில் உயர்நிலையும் ஆன்ம நிலையில் பிறவியில்லா பெருநிலையும் பெற்று வளவரலாம் என்ற நிலைதனை உணர வைத்த சித்தனே, உணர்த்த வைத்த சித்தனே, அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். ஆதி இறை நூலின் அற்புத பெருவடிவு நிலை, அந்நிலையை வாலை சித்தன் பெற்றிருக்கின்றான். அப்பெருமகா இறைவடிவு நிலையிலிருக்கின்ற நூல் அது ஒவ்வொரு முறையும் சீடர்களிடம் பகிர்ந்த நூலே ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு கணத்திலும் வெவ்வேறு பரிமாணத்திற்கு உயர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது சித்தனிடம் இருக்கின்ற நூலின் பரிமாணம் ஒரு காலத்தில் ஒரு நிலையை உயர்ந்திருக்கும். அந்நிலை என்னவென்று உரைக்க யாம் ஆனந்தம் கொள்கின்றோம். சித்தா, வாலை சித்தனே, வாழும் குருவே, உம்மிடம் வந்து ஒரு மானிடன் ஒரு வினாவை வினவுகின்றான். அவ்வினா அவனுடைய அவன் கற்றல் நிலையின் மூலமாக இப்பிறவியில் அவனுக்கு தெரிந்த நூல்களின் மூலமாகவும் அவனுக்கு தெரிந்த கல்வி நிலையங்களின் மூலமாகவும் கற்ற நிலை, அந்நிலையை உம்மிடம் வினவுகின்ற பொழுது நீர் அதனை உம் இப்பிறவியில் இக்கலியுகமதில் பிற யுகமதை மாற்ற வேண்டும் என்று பிறவி எடுத்து இன்று வாழும் குருவாக நூலினை தாங்கி வாலை சித்தன் என்ற திருநாமத்தை நாங்கி தாங்கி சிவஸ்வரூபமாக வந்து அமர்ந்திருக்கின்ற உம்மிடம் அவன் அதனை வினவுகின்ற பொழுது நீர் இப்பிறவியில் அந்நிலை என்னவென்றே கற்கா நிலைதனில் உமக்குள் அவற்றை பற்றிய ஒட்டுமொத்த அறிவார்ந்த நிலைகளும் உம்முடைய சிந்தைக்குள் தானாக வந்து பதிந்துவிடும். அது இறைநூல் உமக்குள் இருந்து கொடுக்கின்ற ஒரு அன்பு பரிசு. இதுபோன்று ஒவ்வொரு மாந்தர்களும் என் நிலையில் உம்மிடம் வந்து வினவினாலும் எம் மொழியில் உம்மிடம் வந்து வினவினாலும் அந்நிலைக்கெல்லாம் உமக்குள்ளில் இருக்கின்ற இறைநூல் அவ் இறை ஆற்றலின் மூலமாக பிரபஞ்ச ஆற்றலில் மூலமாக பிரபஞ்ச ஞானம் முழுவதும் உமக்குள் இருக்கின்ற நிலையினால் பிரபஞ்சத்தில் உருவான அனைத்து அறிவுசார் நிலைகளும் உமக்குள் இருப்பதினால் எம்மாந்தன் எந்நிலையை வந்து வேண்டுகின்றானோ அந்நிலையை பற்றி நீர் அறியா நிலைதனிலும் அனைத்தும் உமக்குள் அறிகின்றவாறு அக்கணம் உம் மூளைக்குள் உம்முடைய சிந்தைக்குள் அவை பதிந்து உம்முடைய திருநாவிலிருந்து அதற்கான பதில் வரும். அப்பொழுது அதனை சோதனையாக வருபவனோ, அதனை சோதனை செய்து பார்க்க வருபவனோ, அல்லதேல் தம்முடைய அறியா நிலைதனால் உம்மிடம் அதனை உரைக்கின்றவனோ, உம்மிடமிருந்து வருகின்ற உயர் பதில் நிலைகள் அவற்றில் இருக்கின்ற ஒவ்வொரு அவனும் அறியா அரிய சூட்சம நிலைகளையெல்லாம் நீர் உரைக்கின்ற பொழுது வருகின்ற பேராற்றல் அந்நிலையின் முன்பாக அவன் மண்டியிட்டு வணங்கிதான் நிற்பானே தவிர அவனால் வேறு ஏதும் செய்ய இயலாது. அதுபோன்று உம்மிடம் இருக்கின்ற நூலின் பரிமாணமும் உயர்ந்து நிற்கும் என்ற நிலைதனை இன்று உணர்த்த வைத்த சித்தனே அகமார ஜெகன் ஜெகனர் உம்முடைய திருவடி பணிந்து வாழ்த்துகின்றோம். ஏனென்றால் இந்நிலை உயர்நிலை ஒவ்வொரு கணமும் உமக்கும் எவ்வாறு ஆற்றல் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. உம்முடைய ஆற்றல் தற்சமயம் பெருநிலையாக சூட்சமத்தில் இருக்கின்றது. அது இயல்பு நிலையில் தெரிகின்ற பொழுது உம்மிடம் பேசுவது சிவசூட்சம நூல்களுக்குள் இருந்து சித்தர்கள் மட்டுமே என்ற நிலையை உரைத்திருந்தோம். அந்நிலை நிகழும். ஆனால் நூல் தாங்கிய சீடர்களுக்குள் சித்தர்கள் இல்லாத பொழுது நீர் உரைப்பீரா என்றால் நிச்சயமாக அவ்வாறும் உரையாடுவீர். ஏனென்றால் அப்பொழுது அவர்களுடைய ஜீவ ஆன்மாவோடு இஜீவ நூலானது இணைந்துவிடும். இணைகின்ற பொழுது அவர்கள் சித்தர்கள் உள்ளுக்குள் அமர்ந்து உரையாடவில்லை என்றாலும் இவர்கள் சித்தர்களாக தான் இருந்து உரையாடுவார்கள். எனவே உம்மால் உம்முடைய தவ ஆற்றல் பேராற்றலாக பெருமகா ஆற்றலாக இறை நூலின் அருள்வடிவின் பெருவடிவு நிலைகளை நீர் உயர்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது உம்மோடு இணைந்த சீடர்களும் அவற்றினுடைய நூல்களின் பரிமாணம் உயர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் முழுமையாக நூலுக்குள் சித்தர்கள் அமரவில்லை என்றாலும் அவர்களும் சித்தர்களாக இருக்கின்ற நிலையினால் உம்மோடு உரையாடுகின்ற உயர்நிலை ஏற்படும். இதுபோன்ற நிலையில் உள்ளவர்கள்தான் உம்மோடு வருங்காலங்களில் உரையாடி கொண்டிருப்பார்கள், உளவாடி கொண்டிருப்பார்கள், ஆங்காங்கு சச்சங்கங்களிலும் அமர்ந்திருப்பார்கள் என்ற நிலைதனை இன்று இக்கணம் சிறிய சச்சங்க நிகழ்வது போல் இதனை உரைக்க வைத்த சித்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம் ஜனகன். ஒவ்வொருவருக்கும் ஜென்மா ஜென்ம புண்ணியங்கள் இருக்கின்றன, ஜென்மா ஜென்ம கர்ம வினைகளும் இருக்கின்றன. இவை அனைத்தும் எதனால் வருகின்றன? இவை அனைத்தும் அவரவர்கள் செய்கின்ற செயல்களினால் வருகின்றன. அச்செயல் எண்ணத்தாலும் வரும், கண் பார்வையினாலும் வரும், தன் நாவு உரைப்பதினாலும் வரும் என்ற நிலை. அதுபோல் பஞ்ச இந்திரியங்களினால் வருகின்ற, பஞ்ச இந்திரியங்களால் செய்யப்படுகின்ற செயல்களினால் வருகின்ற வினை நிலைகள், அவற்றினால் வருகின்ற நன்மை தீமை என்ற புண்ணிய அதர்ம நிலைகள்தான் ஒவ்வொருவருக்குள்ளும் குடிகொண்டிருக்கும். இந்நிலையிலிருந்து ஒருவன் பிரிந்து வர வேண்டும். யாம் இவற்றில் புண்ணியம் செய்து பெரும் புண்ணியவானாக வாழ வேண்டும் என்று அவா கொண்டாலும் இப்பிறவியில் பெரும் புண்ணியத்தை செய்து விடுவான். இப்புண்ணியத்தை கழிக்க மறுபிறவி எடுக்க வேண்டும். அவ்வாறு சிவசபையில் கற்றுக் கொடுக்கப்படாது. பாவ புண்ணியம் இரண்டையும் சரிவர வைத்து ஒவ்வொருவனும் சிவநிலையில் உயர்நிலை அடைகின்ற நிலையை கற்றுக் கொடுக்கின்ற சூட்சம நிலைக்கு இன்று சூட்சம நூலே ஆசானாக சிவமகா வாலை சித்தன் வடிவில் சிவ வடிவில் வந்தமர்ந்திருக்கின்றது. இந்நூலிலிருந்து யாவற்றையும் கற்று கற்றுக்கொண்டு அதனை பின்பற்றி கொண்டு பிறவியில்லா நிலைதனை யாவரும் பெற்று வலம் வருங்கள் வலம் வாருங்கள் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற உம்மை வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் இவ்வையகமதில் அனைவரையும் மாற்ற அனைவர் உள்ளத்தில் இருக்கின்ற அகங்கார களிமாற்ற வந்த கல்கி அவதார சித்தனே, கலியது மாறுகின்ற பொழுது யாவரும் கல்கி அவதாரமாக மாறி நிற்கின்ற உயர் வரத்தை கொடுத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். உம்முடைய உயர் நோக்கம் அது யுகமாற்றம் என்ற ஒரு நோக்கம் என்றதினால் அனைத்து உயர் ஆன்ம நிலையில் இருக்கின்ற தேவ சித்த கணங்களும் உம்மோடு இணைந்து வந்து நின்று பணி செய்து கொண்டிருக்கின்றன. இப்பணி இன்று உம்முடைய சீடர்கள் வடிவிலும் சிற்சில தேவர்களும் சித்தர்களும் அதில் இணைந்து பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலை உண்மை ஊர்ஜிதம் என்று அதனை உரைத்து, ஒவ்வொரு மாந்தனும் தன் நிலையில் தம் அகத்திற்குள் அங்க அவயங்களை தவிர வேறு எம்மாற்று கருத்துக்களும் வைத்து கொள்ளாத பொழுது அவனுக்குள் நிச்சயமாய் ஒவ்வொரு தேவகணம் அல்லது ஒரு சித்தகணம் ஒன்றிற்கும் மேற்பட்ட தேவ சித்தகணங்களும் அமர்ந்து ஒரு பணிதனை செய்து கொண்டிருக்கும். அது அவனுடைய ஆன்ம நிலையில் வெறுமை நிலை இருப்பதினால் எவ்வித பெருமை நிலையும் கொள்ளாத நிலையில் வருகின்ற வெறுமை நிலையினால் அவ்வாற்றல் அவனுக்கு கிடைக்கின்றது. அந்நிலை வருங்காலங்களில் ஆதி இறைநூலாக மாறி நிற்கும் என்ற நிலையை உணர்த்த வைத்த சித்தனை அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு ஒவ்வொரு சீடர்களுக்கும் ஒவ்வொரு நிலையில் நீர் நூலினை பரிமாணமது செய்து கொண்டிருக்கின்றீர், பகிர்ந்து கொண்டு அவற்றின் பரிமாணத்தை உயர்த்தி கொண்டிருக்கின்றீர். அந்நிலையை அச்சீடர்கள் வேண்டுமானால் உணராமல் இருக்கலாம், ஆனால் சித்தன் உணர்ந்து கொண்டிருக்கின்றான். எவரெவரிடம் நூல் இருக்கின்றது, எவருக்கு வருகின்ற வார்த்தைகள் அவர்கள் இயல்பு நிலையில் உரையாடினாலும் அவர்கள் மனதிற்குள் எவ்வித கள்ள கபடமற்ற நிலைதனில் ஆன்ம ஈகமது வளர்ந்தோங்கி இருக்கின்றது என்ற நிலைதனை சித்தன் உணர்ந்திருக்கின்றான். அவ்வுணர்நிலையை சித்தனிடமிருந்து சூட்சமமாக எச்சீடரெல்லாம் பெறுகின்றார்களோ அவர்களே பெரும் புண்ணியவான்களாக மாறி நிற்கின்ற நிலை. எனவே அந்நிலையை தக்க வைத்து கொள்ள மீண்டும் அந்நிலையிலேயே இருந்து பயணிக்க வேண்டும் ஒவ்வொரு சீடர்களும் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
ஒவ்வொரு சீடர்களும் தம் நிலையிலே தன்னுடைய நிலைதனை முன்னிலைப்படுத்தாது உயர்நிலையாக யுகமாற்ற நிலைதனை முன்னிலைப்படுத்தி செல்கின்ற பொழுது யுகமாற்றம் அது செய்கின்றது சிவசபை, அச்சிவசபையிலிருந்து ஆற்றல் வருகின்றது என்ற நிலையெல்லாம் சூட்சமத்தில் நீங்கள் புரிந்து கொண்ட நிலையாக மாறி நிற்கும் யுகமாற்றம் என்ற ஒரு நிலையை கொண்டிருக்கின்ற பொழுது அந்நிலையினால் அனைவரும் கல்கி அவதார நிலை கொண்டவனாக வாலை சித்தனின் நற்சீடர்களாக இன்று மாறி நின்று பின்பு அவர்களும் வாலை சித்தன் என்ற பெருவடிவு நிலைதனை பெற்றவர்களாக ஆங்காங்கு ஆசனமிட்டு ஆசானாக அமர்ந்து ஆதி இறை நூலினை தாங்கி உரைக்கத் தொடங்குகின்ற நாட்களெல்லாம் விரைந்து வருகின்றவாறு நிகழ்த்துகின்ற சித்தனே அக்காலத்தை அதற்கு ஏற்றாற்போல் மாற்றி அமைத்து அந்நிலைக்கு ஏற்றாற்போல் கணங்களையும் வேலை செய்ய சூட்சமத்தில் ஏவி நின்ற ஏகனே வாழ்த்துகின்றோம். வருங்காலங்களில் நடக்கவிருக்கின்றது இவ்வேல் பகிர்வுக்கு பின்பு அடுத்த வேல் பகிர்விற்கு உள்ளாகவே தனிநிலை சற்சங்கம், அதாவது ஒவ்வொரு நூலும் தனிநிலையாக இருந்து சற்சங்கம் அது நிகழ்த்துவதற்கு இணையான ஆற்றல் உம்மிடமிருந்து பகிரப்படும். ஒரு நிலையாக இத்தனை நாட்கள் இரு நூல்கள் மூன்று நூல்கள் அமர்ந்து ஆசி உரைத்த நிலையது மாறி நின்று அவை அவற்றை வழிநடத்த வாலை சித்தன் அமர்ந்திருந்தான். ஆனால் இனி வழிநடத்த சூட்சமத்தில் வாலை சித்தன் அமர்ந்திருந்து சூட்சம நாடிகள் தனிநிலையாக சென்று ஒரு தனி சற்சங்கத்தையே நடத்திவிட்டு நூல்கள் மட்டும் அவ்விடத்திலிருந்து மீண்டும் வந்து உம்மிடம் நாடி நிற்கின்றதுவாறு தனிநிலை சற்சங்கங்களை நிகழ்த்த சிவசூட்சம நூல்களுக்கு அனுமதிதனை சித்தன் வழங்கியிருப்பான். அந்நூல்களுக்குள் வாலை சித்தனே அமர்ந்திருப்பான் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நிலையையும் பெருநிலையாக இவ்வையகமதில் நிகழ்த்த காத்து கொண்டிருப்பவனே இன்று எம்மை உம்முடைய பெருநிலைகளை எல்லாம் உரைக்க அனுமதி கொடுத்தவனே அகமாற உம் அடிவணங்கி வாழ்த்தி அமர்கின்றோம் ஜனகன். இதுபோன்று பல்வேறு நிலை கொண்ட கணங்கள் வாழ்த்த அவா கொண்டிருக்கின்றன. இருந்த பொழுதும் இன்று யாமே வாழ்த்தி இவ்வுரைகளை அனைத்தையும் முடித்து வைக்கின்றோம். இதற்கு பின்பும் எக்கணங்களும் வாழ்த்த வராது என்ற நிலைதனை அகத்தியன் உணர்த்திய நிலையாக உணர்த்தி அமர்கின்றோம் யாம் ஜனகன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.